Hi friends, Devil's Double next level. பிரேமானந்தோட இயக்கத்தில் சந்தானத்தோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய குடும்பம் ஒரு பேய் படத்துக்குள்ளே போய் மாட்டிக்குது. அதை ரிவ்யூவரான சந்தானம் வந்து அந்த படத்துக்குள்ளே போய் காப்பாற்றுறதுக்காக போகிறாரு. ஸோ காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்துக்காக சந்தானம் அவர்கள் ஃபுல்லாகவே ஒரு கெட்டப் சேஞ்ச் வந்து கொடுத்துருக்காரு. அது நல்லாவே ஒர்க்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். த்ரூ அவுட்டாக இந்த படத்தில் அது கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணி அந்த ரோலுக்கு ஜஸ்டிஃபையும் பண்ணியிருக்காரு. ஸோ அதற்காக அவருக்கு ஒரு தனி பாராட்டு. இவர் போக இந்த படத்தில் மொட்டை ராஜேந்திரனை வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அவர் கொடுக்குற கவுண்டர்ஸ், அவரோட டைலாக் டெலிவரி வந்து இந்த படத்துக்கு நல்லாவே ஒர்க்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மெட்டா சினிமா படத்தை பற்றி படத்திலே பேசுகிறது தான் மெட்டா சினிமா. ஸோ இந்த கான்செப்டில் நிறைய ஐடியாஸை வந்து சூப்பராகவே இந்த படத்தில் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. ஐடியாஸும் நல்லாவே கிரியேட்டிவாகவும் இருந்துச்சு, அது நல்லா ஸ்க்ரீனும் ஒர்க்காக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த படத்தில் வர சப்டைட்டில் சீனு, அதுக்கப்புறம் டிரான்சிஷன் ஷாட்டு, இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வச்சு அது என்ன ஜானர் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி சில சீன்ஸை வந்து சொல்லலாம். இந்த படத்தோட ட்ராபேக்காக நான் பார்க்குறது என்னன்னா, இது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமாக, அதாவது மெட்டா சினிமாவாக எடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமாக அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படத்தோட ரிசப்ஷனும் சரி கிரிட்டிசிசமும் சரி வேறு மாதிரி இருந்திருக்கும். பட் இதை வந்து டிடியோட ஃப்ரான்ச்சைஸில் கொண்டு வந்ததான் இந்த டீம் பண்ண தவறான ஒரு விஷயமாக எனக்கு பட்டுச்சு. ஏன்னா அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் இந்த ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இது வந்து தான் ஐடியாஸை போட்டு இந்த படத்தை எடுத்திருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தால் அது எல்லாமே அடிபட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி ப்ரீ கிளைமேக்ஸ்ட்டை வந்ததுக்கப்புறம் படமே முடிய போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற நேரத்தில் சாப்டர் 3ன்னு ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்சம் ஜவ்வாக இழுத்தது. கட் ஷட் பண்ணி எடுத்திருந்தா இன்னும் ஒரு நல்ல ரீச் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கும். தேட்டர்ஸில் மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு. மிஸ் பண்ணவங்க ஓடிடியில் பார்க்குறப்ப டிடி அப்படின்ற ஒரு கான்செப்டில் இல்லாமல் இது ஒரு ஸ்டாண்டலோன் படமாக பாவிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.